வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிரவீன் காந்தி அவர்கள் வெளியேற்றப்பட்டதாக ஒரு செய்தி பரவலாக பேசப்படுகிறது. அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓட்டிங்லேயே அவருக்கு அன்அஃபிஷியலாக கடைசியில் இருக்கார், அஃபிஷியல்லையும் அப்படிதான் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் முந்தானா வந்து கலையரசன் லாஸ்ட்ல வந்தால் திருப்பியும் பிரவீன் காந்தி லாஸ்ட்ல வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அன்அஃபிஷியல் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பிரவீன் காந்தி அவர்கள் வெளியே போனா என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும், கலையரசன் போனா என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பத்தி பார்த்துடலாம். அதுல வந்து கிட்டத்தட்ட 30%க்கு மேல 1,73,000 வாக்குகள் பெற்று திவாகர் முன்னிலையில் இருக்காரு. ஆதிரை ரெண்டாவது இடம் 1,19,000 ஓட்டு, 20.96%. மூணாவது இடம் வியன்னா 15.88%, 90,842 ஓட்டு அவங்க. நாலாவது இடம் பிரவீன்ராஜ் தேவசகாயம் 8.76%, 50,126 ஓட்டுங்க. அப்சரா ஐந்தாவது இடம் 8.46%, 42,368 ஓட்டு அவங்க. கலையரசன் ஆறாவது இடம் 8.25%, 8.15%, 46,600 ஓட்டு. பிரவீன் காந்தி 7.39%, 42,248 ஓட்டு. பிரவீன் காந்திக்கும் கலையரசனுக்கும் ஒரு 4,000 ஓட்டு வித்தியாசம், 4,400 ஓட்டு வித்தியாசமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதன் அடிப்படையில் தான் இது எல்லாமே இருக்கு. ஆனால் இப்போ பிரவீன் காந்தி அவர்கள் வெளியே போக தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பிரவீன் காந்தி வெளியேற்றி விட்டார்கள் அப்படின்னும் செய்திகள் வருது. பட் அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன் காந்தி வந்து ஒரு பெரிய அளவுல பேசப்படும் பொருளாக இல்லை. கண்டென்ட் கலையரசனோட ஓரளவு கண்டென்ட் கொடுத்தாலுமே அவர்கிட்ட வந்து ஒரு சில முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு. அந்த முரண்பாடான கருத்துக்கள் நம்ம ஏத்துப்போமா அப்படிங்கிறதான் இங்க பார்க்கணும். பட் அவரு ஒரு என்ன சொல்றது, ஒரு யாராவது ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னா அதை டாமினேட் பண்ற மாதிரி தான் சில விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்காரு. நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். பட் அதை தாண்டி அவருக்கு வந்து பெருசா கண்டென்ட் எதுவும் இல்லைங்கிறதுனால மக்கள் அவரை வெறுத்திருக்கலாம். அவர் பெருசா அவருக்கு ஓட்டும் யாரும் போடல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்றது எனக்கு தெரியும். பட் அதை தாண்டி அவரால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கறத யோசிச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் வெளியில போறதான் பெட்டர் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து he is not fit for the Bigg Boss. But நிறைய பேர் புத்திமதி சொல்றாரு, அதனால அவர் இருக்கட்டும் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. பட் அதை தாண்டி தான் நம்ம யோசிக்கிறோம். எப்பவுமே ஒரு கண்டென்ட் அப்படின்னா கண்டென்ட்டை பத்தி யோசிக்கிறோம், மற்ற நல்ல விஷயங்களை பத்தி யோசிக்கிறோம் அப்படிங்கிறது தான். பிரவீன் காந்தி வெளியேற்றப்படுவது சரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம் கண்டிப்பா. ஸோ உங்களுக்கு பிரவீன் காந்தி போகிறது ஓகேவா இல்லையா, இல்லை கலவரசன் போனா பெட்டர்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ DC Vlog like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you and bye to everyone.